கடும் வெப்பமான புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த இடம் பாலைவனச்சோலை மாதிரி குளுமை, எப்போதும் குளுமையாக இருக்குது. 2013 மிளகு நட்டேன். கிலோ 700 ரூபாய்க்கு விற்கிறேன். 500 ரூபாய்க்கு விற்றாலும் 2,80,000 இது. மிளகு பயிர் நான் நர்சரி போட்டு கொடுக்குறேன். அதில் நெருக்கி 2 லட்ச ரூபா கிடைக்கிது. நான் இப்போ உள்ளூருக்குள்ளே அதிகமாக தெரியாமல் இருந்தேன்னா மிளகு பயிர் செஞ்சதுக்கு பிறகு உலக அளவில் தெரிகிற அளவுக்கு பிரபலமாக இருக்கேன். ஜப்பான் நாட்டு விஞ்ஞானி வந்து பார்த்தாரு. தான்சானியாவில் இருந்தாப்புல அப்துல் கலாம் ஐயாவோட ஃபோன்லேயே பாராட்டினார். வணக்கம், என் பேர் செந்தமிழ் செல்வன், சேந்தன்குடி கிராமம், புதுக்கோட்டை மாவட்டம். நான் 70கள்லேருந்து விவசாயத்தை ஆர்வமாக செய்கிறேன். பழைய SSLC படித்தாலும் வேலை வாய்ப்பு இருந்தாலும் விவசாயத்தில் ஆர்வத்தில் விவசாயத்தை நல்லபடியாக செஞ்சுக்கிருக்கேன். இந்த மிளகு போட்டிருக்க இடம் 2 ஏக்கரு. ஆரம்பத்தில் இந்த பயிர் இந்த இதில் காய்கறி விவசாயம், கோதுமை, நெல் எல்லா பயிரும் செஞ்சேன். அதில் ஆள் பற்றாக்குறை, வேறு இடர்பாடு நிறையா இருக்கிறதுனால நீண்ட கால பயிராக மரங்களை நட்டேன். பலா, தேக்கு, குமிழ் தேக்கு, செம்மரம், தென்னை இதெல்லாம் போட்டேன். அப்புறம் அதுலேயும் ஆரம்பத்தில் ஊடு பயிராக காய்கறி பயிரெல்லாம் செஞ்சேன். அப்புறம் மரங்கள் வளர்ந்ததையும் மாறுதலாக செய்வோம்ன்ட்டு இப்போ என்ன பயிர் செய்யலாம்னு பார்த்து ராசாக்கண்ணையா கிட்ட அவர் நிறையா போட்டு நல்லா அப்படியே செஞ்சுருந்தார். அவர்கிட்ட வந்து அவர் ஆலோசனைப்படி அவர்கிட்ட இருந்து கன்று வாங்கி 2013 மிளகு நட்டேன். நட்டு 3 வருஷத்துலேருந்து நான் ஓரளவு காய்க்க ஆரம்பிச்சு. ஆரம்பத்தில் வரிசையாக நேராக தான் நட்டிருந்தேன். கஜா புயலில் எல்லாம் தரைமட்டமாகிடுச்சு, தென்னை எல்லாம் உடஞ்சி. அப்புறம் திருப்பி நட்டு வரிசையாக இல்லாமல் காடு மாதிரியே இருக்குது. கஜா புயலுக்கு பிறகு நல்லபடியாக பராமரித்து இப்போ 2 வருஷமாக நல்லா காய்க்குது. சென்ற வருஷம் 500 கிலோ வரைக்கும் வந்துச்சு. இந்த வருஷம் அதில் ரெட்டிப்பு மடங்கு வரும்னு எதிர்பார்க்குறேன். 500 கிலோங்கிறது இப்போ 500 ரூவா வச்சாலும் கிலோ 700 ரூவாய்க்கு விற்கிறேன். 500 ரூவாய்க்கு விற்றாலும் 2,80,000 இது. அதே இல்லாமல் நான் மிளகு பயிர் நான் நர்சரி போட்டு கொடுக்குறேன். அதில் நெருக்கி 2 லட்ச ரூபா கிடைக்கிது.
2 ஏக்கரில் உள்ள எல்லா பயிர்லையும் மிளகை ஏற்றிட்டேன். புதுசாக என்ன செய்யணும்னு யோசித்தேன். அப்போ செங்கல்ல பில்லர் மாதிரி கட்டி அதுலேயும் விட்டேன். பைப்பில் அந்த கயிறு சுற்றி அது மாதிரி செஞ்சேன். அது நல்லபடியாக இருந்துச்சு. அடுத்து புதுசாக சென்ற வருஷம் வீட்டு செவத்துலையும் செஞ்சானுங்கிற யோசனையில் வீட்டு செவத்துலையும் செஞ்சு நல்லா காய்ச்சிருக்கு. நான் இப்போ உள்ளூருக்குள்ளே அதிகமாக தெரியாமல் இருந்தேன்னா மிளகு பயிர் செஞ்சதுக்கு பிறகு உலக அளவில் தெரிகிற அளவுக்கு பிரபலமாக இருக்கேன். ஜப்பான் நாட்டு விஞ்ஞானி வந்து பார்த்தாரு. தான்சானியாவில் இருந்தாப்புல அப்துல் கலாம் ஐயாவோட ஃபோன்லேயே பாராட்டினார். ஈஷா சார்பாக ஒரு 6-7 வருஷமாக நிறையா விவசாயிகளை ஆயிரக்கணக்கான விவசாயிகளை கூட்டியாந்து தோட்டத்தை காமிச்சு என்ன எல்லாருக்கும் என்னை அறிமுகப்படுத்தி பெருமைப்படுத்தியிருக்காப்புல. எனக்கு ஆரம்பத்தில் எல்லா பயிரும் செஞ்சதுக்காக NVA ஃபெலோங்கிற தேசிய விருது டாட்டா நிறுவனமும் MS Swaminathan அறக்கட்டளையும் சேர்ந்து மும்பையில் கொடுத்தாப்புல. அதுக்கு தான் அப்துல் கலாம் ஐயா பாராட்டினார். மற்ற பயிர்களுக்கும் மிளகுக்கு என்ன வித்தியாசம்னா, மற்ற பயிர் வருஷம் வருஷம் உழுகணும், மருந்தடிக்கணும், உரம் போடணும், ஆள் பற்றாக்குறை கூட இருக்குது, ஆள் தேவை இருக்குது. இதில் அப்படி இல்லை. இதில் மருந்து அடிக்கிற தேவையில்லை, ஆடு மாடு கடிக்காது. அறுவடையும் விரும்பின நேரம் ஒரு மாத இடைவெளியில் எப்போ வேணும் பறிச்சுக்கலாம். மற்ற பயிர்களை அந்த சீசனோட்ட பறிச்சாகணும். 2 ஏக்கர் தான் பயிராக இருந்தாலும் அதனோட பசுமை பரப்பை கொடியனாக்கா 3 மடங்கு 4 ஏக்கரில் உள்ள பசுமை பரப்பு இதில் செங்குத்தாக இருக்கிறதுனால இருக்குது. கடும் வெப்பமான புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த இடம் பாலைவனச்சோலை மாதிரி குளுமை, எப்போதும் குளுமையாக இருக்குது. ஏகப்பட்ட பறவைகள் வந்து புகலிடமாக இருக்குது. மரப்பயிரில் மிளகு வளர்க்குறதுனால மிளகுலையும் நல்ல வருமானம் கிடைக்கிது. அதெல்லாம் மரம் குறிப்பிட்ட நாளில் மரத்துலேயும் நல்ல வருமானம் வருது. இப்போ நம்மளோட தோட்டத்தில் ஒரு தேக்க மரம் 1 லட்ச ரூபாய்க்கு விலை கேட்குறாங்க. அது மாதிரி மிளகுலையும் 50-60 வருஷத்துக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அதுக்கு பிறகு அந்த மரப்பயிரும் நல்ல விலைக்கு விற்கும், ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கிது. எல்லா விவசாயிகளும் மிளகையும் செஞ்சு மரப்பயிர்லேருந்து ரெட்டிப்பு வருமானம் பெறணும்னு எல்லோரையும் கேட்டுக்கிறேன். நன்றி.